ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 231வது தலைப்பு, வைத்தியத்திலும் ஆன்மிக லட்சியம் தொடர்ச்சி. வியாதியின் கஷ்டம் தீர்கிறது மட்டும் போதாது, வியாதி இல்லாமல் தீர்க்க ஆயுசுடனும் இருக்க வேண்டும். அதற்கு இந்த வைத்திய முறை வழிகாட்டுகிறது என்பதால் அதனால்தான் இதற்கு ஆயுர்வேதம் என்று பெயர். எப்படியும் முடியப் போகிற ஆயுசை எதற்கு விருத்தி பண்ணி கொள்ள எத்தனம் பண்ண வேண்டும் என்றால் இதற்கும் காரணம் சொன்னேன். உடம்பை வைத்து கொண்டுதான் புண்ணியம் பண்ணி பாபத்தை போக்கிக்கணும், தர்ம அனுஷ்டானம் பண்ணி கர்மசேஷத்தை கழிச்சுக்கணும் என்று சொன்னேன். இப்போது நமக்கு வாய்த்திருக்கிற இந்த உடம்பு நசிக்கிறதற்கு முந்தியே அப்படி இருவினையொப்பு மலபரிபாகம் என்று சைவ சித்தாந்திகள் சொல்கிறபடி கர்மாவை ஈடுகட்டி மும்மலங்களை அகற்றிக்கொள்ள வேண்டும். ஏன் இந்த உடம்பு உள்ளபோதே இன்னொரு ஜென்மா எடுத்து இன்னொரு உடம்பு வந்தால் அதை வைத்து கொண்டுதான் பண்ணுவோமே என்றால் அடுத்த ஜென்மாவில் வருகிற உடம்பு எப்படிப்பட்டதாயிருக்குமோ? இப்பிறவி தப்பினால் எப்பிறவி வாய்க்குமோ என்று மகான்களே கதறி இருக்கிறார்களே. புண்ணிய கர்மாக்களை செய்ய எல்லா சௌகரியமும் பெற்றுள்ள மனுஷ்ய சரீரமாகத்தான் அடுத்த ஜென்மாவில் வாய்க்கும் என்று எப்படி சொல்ல முடியும்? மனுஷ்ய பிறவியே லபித்தாலும் சத்கர்மா பண்ணுவதற்கு இப்போதிருக்கிற சக்தியும் புத்தியும் சௌகரியமும் சந்தர்ப்பமும் சரௌண்டிங்கும் அப்போது இருக்கும் என்று எப்படி எதிர்பார்க்கலாம்? இப்போது கர்ம பூமியான இந்த தேசத்தில் பிறந்து இத்தனை சாஸ்திரம், க்ஷேத்திரம், ஸ்தோத்திரம், அநேக சாதனா மார்க்கங்கள், ஆச்சாரியன், மகான்களின் உதாரணம் எல்லாம் கிடைத்திருக்கிற மாதிரியே மறுபடியும் கிடைக்கும் என்று சொல்ல முடியுமா? ஆனபடியால் இந்த ஜென்மத்திலேயே இப்போது வாய்த்திருக்கிற இந்த தேகத்தை வைத்துக்கொண்டே சித்த சுத்தியை பெற்று ஜீவன் முக்தியை அடைய பிரயத்னம் பண்ண வேண்டும். சக்னோதி ஹைவயசோடும் பிராக் ஷரீர விமோக்ஷனாத் காமக்ரோதோத்பவம் வேகம் சயுக்தஸ்ஸ சுகீ நரஹா என்றே பகவானும் சொல்லியிருக்கிறார். சக்னோதி இஹைவ என்று ஆரம்பிக்கிறார். இஹ ஏவ என்பதே இஹைவ என்றாயிருக்கிறது. இஹ ஏவ என்றால் இங்கே இருக்கிற போதே என்று அர்த்தம். அப்புறம் பிராக் ஷரீர விமோக்ஷனாத் என்கிறாரே, அதற்கு இந்த உடம்பு போவதற்கு முன்னாடியே என்று அர்த்தம்.
இங்கேயே இந்த உடம்பு போகிறதற்கு முந்தியே எவன் காமக்ரோதங்களால் உண்டாகும் சலனத்தை தாங்குவதற்கு, அதாவது அதுகளால் தான் பாதிக்கப்படாமல் அவற்றை அடக்கி ஆள்வதற்கு வலியவனாக ஆகிறானோ அவன்தான் யோக சித்தி பெற்றவன், அவன்தான் நிஜ சுகத்தை கண்டவன் என்ற கருத்தையே இந்த ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கிறார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.